அன்பான நண்பர்களே, நாம் இப்போ நிற்கிறது வந்து பழைய குற்றாலத்தில் பழைய குற்றாலத்தில் இருந்து அந்த குற்றாலம் மெயின் ரோட்ல இருந்து ஆயிரப்பேரி தென்காசி போகக்கூடிய ரோடு, அந்த தென்காசி ரோட்டில் நிற்கும். இங்கே ஃபுல்லாக உள்ள பார்த்தீங்கன்னா காட்டேஜ், வீடு, கடைகள் எல்லாமே உள்ள நிறைய இருக்கு. கொஞ்சம் கிட்ட வாங்க, அதை காட்டுங்க. இது எல்லாமே அங்கே இருக்கு. இப்போ நம்ம வந்து இடம் அதுக்கு நேர எதிர் திசையில என்ன இருக்கு பாருங்க. இது உள்ள பிளாட்டுகள் நிறைய இருக்கு. அதில் இப்போ நம்மள்ட்ட ஒரு ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்கு. நேரில் வந்தீங்கன்னா பிளாட் எதுன்னு சொல்லி காட்டுறேன். ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு இருக்கு. நல்ல இடம், அருமையான இடம், தார் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கு. அதே மாதிரி பக்கத்தில் வீடுகளும் இருக்கு பாருங்க. இங்க வாங்க, அந்த வீடுகளை காட்டுங்க. பக்கத்தில் வீடுகளும் இருக்கு. அதனால நம்ம இந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல குற்றாலத்துக்கு பக்கத்துல வாங்குறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு சௌரியமா பேசி முடிச்சு தர முடியுமோ அந்த அளவுக்கு சௌரியமா பேசி முடிச்சு தரோம்.